அனைவருக்கும் வணக்கம். thookkam ஒரு மனிதனுக்கு முக்கியமான தேவைகளுள் ஒன்று. சரியான thookkam இல்லாதவர்களுக்கு பல நோய்களும் உடலில் வந்து ஒட்டிக்கொள்கின்றன. 5 மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்கினால் மன அழுத்தம், சிந்திக்கும் திறன் குறைதல், எதிலும் கவனம் செலுத்த முடியாதது, ஞாபக சக்தியை இழத்தல், உடல் எடை அதிகரித்தல் போன்ற இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். நாம் அன்றாடம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அலுவலக பயணம், மன அழுத்தம், வேலைப்பளு, கோபம், சோர்வு போன்ற கழிவுகள் மூளையில் தேங்குகின்றன. அவற்றை சுத்தம் செய்யும் வேலையை தான் thookkam செய்கிறது. தினசரி செய்ய வேண்டிய முக்கியமான செயல்களில் தூக்கமும் ஒன்று. மூளையிலிருந்து மற்ற உறுப்புகளுக்கு தொடர்ந்து சமிஞ்சைகள் அனுப்பப்படுகின்றன. இச்செயலுக்கு ஓய்வு தேவை. ஓய்வு இருந்தால்தான் மறுநாள் வேலைகளை சரியாக செய்ய முடியும். இல்லாவிடில் செயல்திறன் குறைந்துவிடும். எனவே கட்டாயம் 8 மணி நேரம் தூங்க வேண்டும். ஒருவருக்கு போதுமான அளவு thookkam இருந்தால் அவரது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சர்க்கரை வியாதி, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்கள் வரும் வாய்ப்பு குறைகிறது. thookkam நன்றாக இருந்தால் பல வேலைகளை சிறப்பாக செய்வதற்கான சூழலை உடலும் மனமும் உருவாக்கிக் கொள்கிறது. ஆனால் தூக்கத்தை தவிர்ப்பவர்கள் நெஞ்சுவலி, தலைவலி, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாகி மருத்துவர்களை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிறார்கள். அளவுக்கு அதிகமாக தூங்கினாலும் ஆபத்து, thookkam இல்லாமல் இருந்தாலும் ஆபத்து. ஆகவே அளவோடு தூங்கி நிறைவோடு வாழுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.